உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
பிரம்மசூத்திரத்திற்கும் 108 உபநிஷத்துகளுக்கும் ஸ்ரீமத் பகவத்கீதைக்கும் brahma வித்தையனும் brahma ஜோதியாம் ஜோதிடத்தின் வாயிலாக ஆன்மீகம் என்றால் என்ன, அதன் பயன் என்ன என்பதை பற்றி விளக்கமளிக்க இருக்கிறேன். என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, நான் தற்போது ஆன்மீகம் என்றால் என்ன என்பதை பற்றிய ஒரு சிறு முன்னுரையை உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். இந்தியாவில் ஒருவரை ஆச்சாரியர், மாஸ்டர் என்று அழைக்க வேண்டுமானால் அவர் பத்ர நாயனாவின் பிரம்மசூத்திரத்திற்கும் 108 உபனிஷத்துக்களுக்கும் ஸ்ரீமத் பகவத்கீதைக்கும் விளக்க உரை எழுதி பின் தன் மத கொள்கையை நிலைநாட்ட வேண்டும் என்பது பாரத வேதாந்தம் வைத்திருந்த விதி. இப்படித்தான் முதலில் ஆதிசங்கரர் தன் மத கொள்கையான அத்வைதத்தை நிலைநாட்ட மேற்கண்ட மூன்றிற்கும் விளக்க உரை எழுதி நிலைநிறுத்தினார். இரண்டாவதாக 1238 மத்வர் அத்வைதத்தை ஏற்காமல் துவைதத்தை நிலைநாட்ட மேற்கண்ட மூன்றிற்குமே தன் பல ஜன்ம ஞாபகத்தினால் உரை செய்தார். மேலும் இவர் தன்னுடைய பல ஜென்ம வாசனையினாலும் ஞாபகத்தாலும் தான் இதை செய்ததாக குறிப்பிடுகிறார். துவைத்தம் தான் சிறந்தது என்று துவைதத்தை நிலைநாட்டினார். அத்வைதம் சங்கரர் நிலைநாட்டினார், துவைத்தம் ஸ்ரீ மத்வர் நிலைநாட்டினார். முதலில் அத்வைதம் என்றால் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு நான் விளக்கம் தருகின்றேன். அத்வைதம் என்றால் இறைவன் பரம்பொருள் ஒன்றேதான், அந்த ஒன்றிலிருந்துதான் அனைத்தும் பிறந்தது என்பது ஆதிசங்கரரின் கொள்கை. ஆனால் மத்வரின் கொள்கை என்பது துவைத்தம். துவைத்தம் என்பது இருண்மைத்தன்மை, உயிர் வேறு உடல் வேறு, இந்த உயிரும் உடலுமாக brahma இருக்கிறது என்பதுதான் துவைத்த கொள்கை. இப்பொழுது சங்கரருக்கு பின் 300 ஆண்டுகள் கழித்து வந்த ஸ்ரீ ராமானுஜர் அவர் சங்கரரின் கொள்கையான அத்வைதத்தை ஏற்கவில்லை. ஆழ்வார் ஆச்சாரியர் ஸ்ரீ ஆளவந்தாரின் விசிஷ்டாத்வைதத்தை போதித்து brahma சூத்திரத்திற்கும் பகவத்கீதைக்கும் விளக்க உரை செய்து உபநிடதங்களுக்கும் உபநிடதங்களுக்கும் தனியாக உரை எழுதவில்லை. இதுதான் கடந்த காலத்தில் நிகழ்ந்த உண்மை வரலாறு. இப்போது விசிஷ்டாத்வைதத்தை பற்றிய ஒரு விளக்கம் தருகின்றேன். அதாவது அத்வைதம் என்பது ஆதிசங்கருடைய கொள்கை, அந்த மதமானது அது இறைவன் ஒருவனே என்பது. அந்த ஒன்றிலிருந்து தான் அனைத்தும் தோன்றியது. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, வியாழ, வெள்ளி, சனி, ராகு, கேது என்ற 9 கிரகங்களும் தோன்றியது என்பதுதான் ஆதிசங்கருடைய கொள்கை. ஆனால் மத்வரின் கொள்கையான துவைத்தம் என்றாலே இரண்டு, அத்வைதம் என்றால் ஒன்று. இல்லை, பரமாத்மா வேறு ஜீவாத்மா வேறு என்று சொல்வதுதான் துவைத்த கொள்கை. ஆனால் விசிஷ்டாத்வைதம் என்கின்ற ஸ்ரீ ராமானுஜரின் கொள்கை என்னவென்றால் இந்த இரண்டும் அல்ல, பரமாத்மா வேறு ஜீவாத்மா வேறு, பிறகு ஜடப்பொருள்கள் வேறு என்பதுதான் விசிஷ்டாத்வைதத்தின் கொள்கையாகும். ஆனால் எனக்கு இதில் ஆதிசங்கரின் கருத்துத்தான் இறுதி நிலை, அறுதி நிலையை விஞ்ஞானத்தோடும் மெஞ்ஞானத்தோடும் 100% ஒத்து வருகிறது. மத்வர் ஸ்ரீ ராமானுஜருடையது மீண்டும் உருவ வழிபாட்டில் கொண்டு வந்து விடுகிறது. பரம்பொருள் என்ற பரமாத்மா உருவமற்றவர். அவர் அருவத்தில் வாழ்பவர், வாழ்ந்து கொண்டிருப்பவர், என்றும் சதா சர்வகாலமும் நிலைத்திருப்பவர். அவர் பிறப்பு இறப்பற்றவர். ஆனால் மேற்கண்ட மூன்றையும் மேரு ஆகிய நான் பல ஜென்மங்களில் பிறவிகளில் விஞ்ஞான மெஞ்ஞான brahma வித்தையான ஜோதியாம் ஜோதிட கலை மூலமாகவே கற்று வந்திருக்கிறேன். இதன் மூலமாகவே தான் மனிதனுக்கு brahma உண்டா ஆர் இல்லையா என்பதற்கு நிரூபணம், சயின்டிபிக் ப்ரூஃப்ஸ் தர முடியும். மேற்கண்ட மூவரின் ஆதிசங்கரர், மத்வர், ஸ்ரீ ராமானுஜரின் கொள்கை தத்துவப்படி ஆதாரங்கள் தர சாத்தியமில்லை. அது வெறும் தத்துவ கொள்கையாகவே இருக்கும். அன்றாட வாழ்வியல் நடைமுறைக்கு பரபிரம்மம் செயல்படுவதற்கு சான்றாக அறியும்படி இல்லை. ஆனால் ஜோதியாம் ஜோதிடம்தான் உலக மக்கள் அனைவருக்கும் ஜாதி, மதம், இனம், பேதம் கடந்து ஒரு விஞ்ஞானத்தை போல பரம்பொருளை பற்றிய ஞானத்தை எளிதில் புரிந்துணர்ந்து அறிந்து அனுபவித்து தானும் தெளிந்து தெளிவடைந்து பிறருக்கும் போதித்தால் அது brahma பலன் தருவதாக ப்ரூஃப்ஸ், எவிடன்ஸ், ஆதாரம் காட்ட முடியும். மற்ற சங்கரரின் அத்வைதம், மத்வரின் துவைத்தம், ஸ்ரீ ராமானுஜரின் விசிஷ்டாத்வைதத்தில் ப்ரூஃப்ஸ், எவிடன்ஸ், ஆதாரங்கள் காட்ட முடியாது. ஆனால் நான் brahma த்தை பற்றி விளக்க வரும் ஞான ஜோதியாம் ஜோதிடத்தால் பாமரன் முதல் பண்டிதர் வரை அறிந்து புரிந்து தெரிந்து அதை வாழ்வில் பயன்படுத்தி brahmaத்துடன் ஒன்று கலக்க முடியும். பிரம்மசூத்திரம், 108 உபனிஷத்துக்கள், ஸ்ரீமத் பகவத்கீதை ஆகிய மூன்றையும் பார்த்து படித்து அனுபவ ரீதியாக தானும் புரிந்து கொண்டு அதை மற்றவர்களுக்கும் புரிய வைப்பதற்கு அதி அவசிய தேவை கண்கள். அந்த கண்களைத்தான் வேதத்தின் கண் ஜோதிஷம் என்று அனைத்து வேதங்களும் உரைக்கின்றபடியால் நான் இந்த புற பிளஸ் அகக்கண்ணான ஜோதியாம் ஜோதிடத்தை கொண்டே brahmaத்தை பற்றியும் brahma சூத்திரத்தை பற்றியும் உண்மையில் பார்க்க போனால் ஜோதிடத்தில் தான் உண்மையான brahma சூத்திரமே அடங்கியிருக்கிறது. இன்னும் ஒருபடி மேலே சென்று கூற வேண்டும் என்றால் இதில் தான் சூத்திரமே செய்ய முடியும். 108 உபனிஷத்துக்களும் ஜோதிடத்திற்குள் அடக்கம். ஸ்ரீமத் பகவத்கீதை பற்றியும் விளக்கங்கள் தர இருக்கின்றேன். பின் குறிப்பு, ஸ்ரீமத் பகவத்கீதையில் உள்ளதெல்லாம் ஜோதிடத்தில் இருந்து எடுத்தாளப்பட்டதுதான். பகவத்கீதைக்கும் முன்னோடி ஜோதியாம் jothidam. மேலும் இதன் மூலம்தான் உலகாயுதவாதிகளான பொருள் பற்றுடையவர்களுக்கும் விளக்க முடியும். அருளாளர்களான அருள் பற்றுடையவர்களுக்கும் மிக எளிதில் சிரமமின்றி எளிமையாக விளக்கம் அளிக்க முடியும். மேலும் இந்த ஜோதிஷத்தின் வாயிலாகத்தான் எப்போதுமே அந்த முடிவான முடிவு படைத்தல், காத்தல், அழித்தல் ஆன முத்தொழிலும் செய்தது, செய்து கொண்டிருக்கிறது. முடிவில்லாமல் இந்த பூமியே அழிந்தாலும் வேறு கிரகத்தில் செய்யும். இது முடிவும் இல்லாமல் ஆரம்பமும் இல்லாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும். புத்தியுள்ள ஆண் பெண் மனிதன் இதை புரிந்து கொண்டு அந்த முடிவான முடிவுடன் ஐக்கியமாகி விடுகிறான். எப்படி ஒரு காதலன் தன் காதலியின் உடலுக்குள் புகுந்து கொள்ள நினைக்கிறானோ அதை போல அந்த முடிவான முடிவுடன் புகுந்து கொள்கிறான். அந்த முடிவான முடிவைதான் மதங்கள் கடவுள் தன்மை என்கின்றன. இதை ஜோதிடத்தின் மூலமாகவும் எடுத்துரைப்பதற்கே என் பிறப்பை நிகழ்த்தி இருக்கிறது அந்த பரபிரம்மம். அதன் பிரம்ம சூத்திரத்தை ஜோதியாம் ஜோதிட வாயிலாக அந்த brahma இந்த உலகிற்கு அளிக்கவே என்னை படைத்தது. அதை செய்வதற்கு என்னை தேர்ந்தெடுத்ததே என் மகா புண்ணியம் ஆகும். அதை நான் செவ்வனே செய்வேன். அதை செய்வதற்கென்றே பரம்பொருள் என்னை சிருஷ்டித்தது ஜோதிட சத்குருஜி மேருவாகிய என்னை. ஆக இனி ஜோதிட சத்குருஜி மேரு சேனலில் watch every Tuesday without fail. இனி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஆன்மீகம் என்றால் என்ன, அதன் பயன்பாடு என்ன, ஆன்மீகத்தை நீங்கள் உங்கள் தினசரி வாழ்வில் அனுகணமும் அந்த ஆன்மீகத்தை தான் உங்கள் அனைத்து அன்றாட தேவைகளுக்கும் ஆசைகளுக்கும் அபிலாஷைகளுக்கும் அந்த பரபிரம்மம் உங்களின் அடிப்படை தேவைகளில் இருந்து பேராசை தேவைகள் வரை பூர்த்தி செய்வதற்கென்றே அந்த முடிவான பரபிரம்மம் ஜோதிடத்தை படைத்து அதன் மூலம் உங்களுக்கென்றும் ஒவ்வொரு உயிருக்கும் என்று தனித்தனி சாஃப்ட்வேர் பிளஸ் ஹார்ட்வேர். சாஃப்ட்வேர் என்பது உயிர், லக்னம் இலக்கு என்பதுதான் நாளடைவில் மருவி லக்னம் என்றானது. இதுதான் ஆங்கில சொல்லான லக் என்பதும் இதிலிருந்து தான் உருமாறியது என்பதை பற்றி நான் முன்பே கூறியிருக்கிறேன். பிளஸ் ஹார்ட்வேர் என்பது உடல், அதுதான் ராசி. அந்த ராசியை வைத்துத்தான் உடல் என்றால் தூய தமிழ் ராசி. அந்த ராசியை வைத்துத்தான் நீங்கள் தினப்பலனும் பார்க்கிறீர்கள், வாரப்பலனும் பார்க்கிறீர்கள், மாத பலனும் பார்க்கிறீர்கள். அதுதான் ராசி பலன் என்பது. படைத்து அதை ஜோதிஷ கலை என்னும் பிரம்மசூத்திர கணித அறிவியல் விஞ்ஞான கணித ஞானமாக்கி ஒவ்வொரு உயிருக்கும் ஜாதகம் எனும் 12 ராசி கட்டமாக்கி அதில் உங்களின் தேவை, ஆசை, பேராசையை பூர்த்தி செய்து கொள்ள 12 பாவங்களில் முதல் பாவமான லக்னம் மூலம் பிறப்பை தந்து, குடும்பஸ்தானம் மூலம் உங்களுக்கு ஆதரவு தந்து, பசிக்கும் போது உணவளித்து பேணி வளர்த்து, பின் மூன்றாம் பாவமான சகோதர தைரிய முயற்சி ஸ்தானம் மூலம் உங்களின் அனைத்து ஆசை முயற்சிகளுக்கும் இடமளித்து, பின் நான்காம் பாவமான இந்த அனைத்து வித லௌகீக சுகபோகங்களையும் அனுபவிக்க சுகஸ்தானத்தை அளித்து, பின் உங்களுக்கென்று வாரிசு அளித்து அதை புத்திரஸ்தானம் என்று வைத்து அதையே புத்தி ஆத்மா பரம்பொருளை அந்த முடிவான பரபிரம்மத்தை உளவியல் பிறப்பான இன்னொரு பிறப்பை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். அதற்குத்தான் ஞானம் பெற்றவருக்கு இரு பிறப்பு என்கிறார்கள். இத்தனை சுகங்களையும் எந்த எதிர்பார்ப்பின்றி அளித்தவர் யார் என்பதை உனக்கு புத்தி இருந்தால் அந்த முடிவான brahma த்தை உனக்கு நீ கேட்காமலே ஜாதகம் அமைத்து அனைத்து சுகபோகங்களையும் துய்த்து அனுபவிக்க இந்த பூமியை படைத்தவரை தெரிந்து கொள். அதுவும் உன் விருப்பத்திற்கே விட்டுவிடுகிறது அந்த brahma அல்லது பரம்பொருள். புத்தி உள்ளவர்கள் பல ஜென்மங்களாக அவரின் தொடர்பிலேயே நாம் இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவில் வைத்து மேலும் அவருடன் ஒன்று கலக்க முயற்சிக்கின்றனர். அந்த முயற்சியால் படைக்கப்பட்டதுதான் இந்த ஜோதியாம் ஜோதிடக்கலை. பின் வாழ்க்கையில் வெற்றி பெற ஆறாம் பாவமும், பின் ஆண் பெண்ணின் காம இச்சையை பூர்த்தி செய்து கொள்ள ஏழாம் பாவமும், பின் நினைத்த ஆயுளை பெற எட்டாம் பாவமும், பின் தன்னலமற்ற செயல்கள் புரிய ஒன்பதாம் இடமும், பின் தான் இந்த பூமியில் வாழ ஒரு கர்மத்தை தொழிலை செய்ய 10ஆம் இடமும். கர்மம் என்றால் நீங்கள் எப்படி செய்கிறீர்களோ அப்படியே அனுபவிக்கிறீர்கள் என்று பொருள். பின் தான் செய்த தொழிலின் மூலமாக லாபத்தை ஈட்ட 11ஆம் பாவமும், பின் இந்த 12ஆம் பாவமான மோட்ச ஸ்தானத்தின் வாயிலாக உலகாயுத வாழ்க்கையில் பெற்றதும் கற்றதும் அனைத்தும் அந்த முடிவான அந்த பரம்பொருள் தந்த பிச்சையால் என்பதை அறிவிருப்பவர்கள் உணர்ந்து அந்த முடிவான brahmaத்துடன் ஒன்று கலத்தல். எப்படி ஒரு காதலன் தன் அழகான காதலியின் உடம்புக்குள் காமத்தில் புக விரும்புகின்றானோ அதை போல நாம் கேட்காமலேயே நம் தேவை அறிந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் நம் தேவைகளை ஜோதியாம் jothidam என்னும் இறை மெக்கானிசத்திற்குள் திசா, புக்தி, அந்தரம், அந்திராத்மம், சூட்சுமம், சூட்சுமாத்மம் வைத்து நமக்கு இந்த பூமியில் வாழ்வெனும் சாத்தியத்தை ஏற்படுத்தி அந்த பரம்பொருளுடன் நாம் எப்படி ஒன்று கலப்பது என்பதை சுருக்கமாகச் சொன்னால், நாம் அனைவரும் ஆதியில் எங்கிருந்து வந்தோமோ அந்த இடத்திற்கு மீண்டும் திரும்பிச் செல்வது. அதைத்தான் வேதங்களும் உபனிஷத்துக்களும் ஸ்ரீமத் பகவத்கீதையும் மோட்சம், விடுதலை, நிர்வாணா அனைத்து வார்த்தைகளின் பொருளும் ஒன்றேதான், தத்துவமசி. இனி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ஜோதிட சத்குரு சேனலில் மட்டும் காண தயாராகுங்கள்.
நன்றி, வணக்கம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772.
Contact 9952959962, 9840957612.
Website www.srimehru.org.